சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தினமும் உங்களுடைய கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அத்தனையுமே இதில் இருக்குங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும், ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க நாங்கள் இந்த பதிவை போட்டுட்ருக்கோம். சிம்மராசி அமைதியான தோற்றமும் அலட்டிக்காத இயல்பான மனநிலையும் மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பொருத்தமாகும் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு தாங்க பொருத்தமாகும். பார்க்குறதுக்கு என்னவோ இவங்க எல்லாம் ஒத்த ரூபாய் யாருக்கும் செலவு பண்ண மாட்டாங்க, இவங்கெல்லாம் யாருக்கும் கருணையே படமாட்டாங்க, அந்த அளவுக்கு தோற்றம் இருந்தாலுமே உள்ளுக்குள்ள தன்னோட உசுரையும் மற்றவங்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தாய்க்கு நிகரான அன்பு வச்சிருக்கிறதுனால தாங்க மற்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாவே உடனே சிம்மத்துக்கிட்ட தேடி வந்துடுவாங்க. ஆனால் தன்னோட தேவை முடிஞ்சதுமே சிம்மத்தை ஒரு துச்சமாக நினச்சி தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அப்படி துச்சமாக போட்டுட்டு போனாலுமே திரும்பவும் அவங்களே உதவின்னு வந்து கேட்குறப்போ அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம திரும்பவும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. என்ன சிம்மராசிக்காரர்களே, அப்போ நாங்கள் ஏமாளினே முடிவு பண்ணிட்டீங்களாமா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. நல்லவங்க எல்லாருமே ஏமாளின்னு தான் இந்த உலகம் சொல்லும். ஆனால் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தான் அவங்களுடைய உன்னதமான படைப்புங்க. இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு எந்த நிலையிலுமே சுய கௌரவத்தை மட்டும் எப்பவுமே விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் அப்படின்னா தலையே போயிட்டு போகுது, நான் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாட்டையும் துணிவோட தெளிவாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, தயங்கவே மாட்டாங்க. எப்பவுமே ஒரு துடிப்போட வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது மட்டும்தாங்க உங்களுடைய குறிக்கோளாக வச்சு வாழக்கூடியவங்க. சதா நேரமும் அதீத சிந்தனை மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தாலும் தன்னுடைய சிந்தனையில் கூட மற்றவங்களுக்கு எல்லளவு கூட துரோகம் நினைக்காதவங்க. ஊரெல்லாம் இவங்களை நினைக்கலாம் ஏமாளின்னு, ஆனால் இவங்க விட்டு கொடுத்து வாழ்கிறது தெய்வங்களும் இவங்களுக்கும் மட்டும்தாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி 25 நாட்கள் சுக்கிரன் உங்களுக்கு பலனை கொடுக்க போறாருங்க. பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதி ஆவாருங்க. இது 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். பதிவில் சுக்கிரன் சிம்ம ராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்களை பார்க்க போறோங்க. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தாங்க.
சுக்கிரன் வந்து ஒரு இடத்துல அமர்ந்துட்டாரு அப்படின்னாலே, விரயஸ்தானத்தில் போய் அமர்ந்துட்டாலே நிறைய விரயம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயம் வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. ஸோ 12 அப்படிங்கிறது விரயம் மட்டும் இல்லைங்க, முதலீடுகளையும் குறிக்குது. வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம் இந்த 12ஆம் இடம். அப்போ நிறைய சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய முயற்சியால் தான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு நிச்சயமாக வெளிநாடு வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். கண்டிப்பாக புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. வெளிநாடு தொடர்பின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிம்மராசி அன்பர்களுக்கு இது நிச்சயமாக நடக்குங்க. தூரதேச பயணங்கள், அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ இல்லை இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போகக்கூடிய அமைப்பு, இல்லை ஒரு ஸ்டேட்டில் இருந்து இன்னொரு ஸ்டேட் போகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதே சமயத்தில் 10க்குரியவன் சுக்கிரன், 10க்குரியவன் போய் 12ல் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. தொழில் ஸ்தான அதிபதி விரயஸ்தானத்துக்கு போயிட்டாரு. அப்போ என்ன தொழில் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாமே உண்டாகிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 4 மணி நேரம் செய்ய போகிறீங்க. இல்லை அப்படின்னா அடிஷ்னலாக வேலை எடுத்து செய்ய போகிறீங்க. சம்பாதிப்பதற்காகவே ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கவங்க இன்னொரு வேலையை எடுத்து செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த சிம்ம ராசிக்கு நிச்சயமாக அமையுங்க. 10க்குரியவன் தனக்கு 3ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதாவது 10க்குரியவன் 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேர் இந்த சிம்மராசி அன்பர்கள் இடமாற்றத்துக்காக நினச்சி கொண்டிருந்தவங்களுக்கும் இடமாற்றம் நிச்சயமாக இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப நாளாக நம்ம வாடகை வீட்டிலையே இருக்கமே, நமக்கு சொந்த வீடு அப்படின்னே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு சொந்தமாக வீடு, நிலம், பூமி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து எனக்கு வண்டியே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடியவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை அப்படின்னு தேடிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் பெருக போகுது. குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, யாருமே என்னை புரிஞ்சுக்கல, என் துணை கூட என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் பெருக போகுதுங்க. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும் இருக்குங்க. அதே மாதிரி கிடைக்காத பணம், எதிர்பார்க்காத பணம், நான் ஒருத்தவங்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி பணம் கொடுத்தேன், ஆனால் எனக்கு அப்போ கொடுக்குறேன் இப்போ கொடுக்குறேன்னு அந்த பணம் என்னோடய கைக்கே வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் அந்த பணம் வந்து திருப்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை வந்துட்டு வாழ போகிறீங்க.
பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசினாவே ஸ்திர ராசின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்திர ராசினா எந்த ஒரு விஷயத்தையும் நிறைய யோசனைக்கு அப்புறமாக தான் செய்யக்கூடியவங்க. பொதுவாக இந்த ராசி நாங்கள் என்ன சொல்லுவோம்னா செடி கொடிகளும் மரங்களும் நிறைந்த ஆரண்ய ராசின்னு சொல்லுவோம். சிங்கம் எப்படி விலங்கினத்தோட அரசன்னு சொல்லுவாங்களோ அதே போல் கிரகங்களுடைய அரசன்னா அது சூரிய பகவான்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சில விஷயங்களை உயர்வாக சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுயமரியாதை தாங்க முதலிடமே. காசா பணமா உசுறு கூட முக்கியம் இல்லைங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னா தலையே போனாலும் சரி, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும் முடியாதுன்னு நின்றுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயம் போட தெரியாது. இதனாலேயே இந்த கலியுகத்தில் சிம்ம ராசி வாழ்கிறது பெரும் கஷ்டமாகவே இருக்குதுங்க, பெரும் போராட்டமாகவே இருக்குது. இதுவும் கூட என்ன, நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தப்பாக பேச தெரியாது, அதாவது வேஷம் போட தெரியாது, இருக்கிறத இருக்கிறபடி ராஜாடா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி மற்றவங்களை வந்துட்டு இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. ஒருத்தன் கடைக்கண்ணி வச்சுட்டானா அவனை ஃபாலோ பண்ணுறது, அங்கே ஒன்று பண்ணிட்டானா ஒருத்தவங்கள ஃபாலோ பண்ணுறதோ அந்த பழக்க வழக்கம் சுத்தமாக கிடையாது. என் வழி தனி வழின்னு பயணம் செய்யக்கூடியவங்க தாங்க சிம்ம ராசிக்காரங்க. தோற்றத்தில் கம்பீரம் இருக்கும், செயல்பாடுகளில் வல்லமை மிக்கவங்க. சிங்கத்தோட சிறப்பம்சம் என்னங்க? வேட்டையாடி இரையை கைப்பற்றும். தனக்கு தேவையாக இருக்கிற அளவு தாங்க சாப்பிடும். சாப்பிட்டு அது பாட்டுக்கு அது இடத்துக்கு போயிடும். அதே மாதிரி தாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அளவுக்கு மீறி ஆசை வைக்க மாட்டாங்க. இதோட சேமிக்கணுங்கிற எண்ணமே சுத்தமாக கிடையாதுங்க. தனக்குன்னு ஒரு ரூபா கூட எடுத்து வைக்க மாட்டீங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. இப்போ உருவத்தில் பெரிய யானையை வீரத்தால் அடைக்கக்கூடியது சிங்கம். பயமோ பரபரப்போ அதுக்கிட்ட இருக்கவே இருக்காது. அப்படிதாங்க சிங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணாதிசயங்களும் சிம்ம ராசியில் போகிறவங்க கிட்ட நீங்கள் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் நாங்கள் சிம்ம ராசிக்காரங்களை என்ன சொல்லுவோம்னு தெரியுமா? பயம் மரியாதை ராசின்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்கு சுயமரியாதை தான் முதலிடமே. முன்னாடி சொன்னதுதான், தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னா யார் என்னன்னு பார்க்க மாட்டாங்க. அட போடா அப்படின்னு பண்ணிடுவாங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த கோடி ரூபாயை தூக்கிட்டு ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி. அதே போல் வேஷம் போட மாட்டீங்க. சிறந்த உணவுகளை சாப்பிட்டு திருப்தி அடையக்கூடியவன். உணவு பிரியர்கள். சிங்கம் என்ன பண்ணுது? தனக்கு வேட்டையாடி பிடிச்ச உணவை அப்படியே சாப்பிட்டு அமைதியாக இருக்கிறது. அது போல தான் பிடிச்சா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அம்மா ஒரு நிமிஷம் என்னத்துக்கு இப்படியெல்லாம் எங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ பொதுவாக நீங்கள் நான் எல்லாரும் நினைக்கிறது என்ன, நம்ம தலையில் எழுதியிருக்கோ, கடவுள் நம்ம தலையில் என்ன தான் எழுதி வச்சானே தெரியலையே, எனக்கு இப்படி ஒரு சோதனை மேலே சோதனையாக வருதுன்னு யோசியிருப்போம், புலம்பி இருப்போம், கடவுளை திட்டியிருப்போம். அதில் சிம்ம ராசிக்காரங்க இன்னும் ஹைலைட்டு. போய வாயானெல்லாம் திட்டிருப்பீங்க, வாடா போடானெல்லாம் திட்டிருப்பீங்க. சாமியை வந்து ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி. ஏன்னா ஆண்டவன் அப்படிங்கிறவர் ரொம்ப நம்பிக்கைக்குரியவர் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஸோ உங்களுடைய புலம்பல்களுக்கு ஒரு அர்த்தம் தெரியணும் இல்லையா? அப்படி என்னதான் நம்ம தலையில் வந்துட்டு பிரம்மன் எழுதியிருக்காரு. முதல்ல உங்களுடைய குணாதிசயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குங்க. கண்டிப்பாக அப்படி ஒத்து போச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஊர் நட்சத்திரம், உங்கள் ராசியோட நட்சத்திரம் எல்லாமே பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் வேண்டி நிற்கிறோங்க. தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. எந்த கோவிலுக்கு போகணும், இப்படி எல்லா சூட்சமமும் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சூட்சமத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. நிறைய இழப்புகளையும் தோல்விகளையும் இத்தனை நாளாக சந்திச்சிருப்பீங்க. நிறைய உறவுகளை விட்டு ஒதுங்கி இருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துல உண்மை வேணும், இவங்களுக்கு மனசு ஒம்பவே ஒம்பாது. இல்லை வரதுனால வாடா போங்கடா அப்படின்னு கூட வந்துடுவீங்க. உண்மைதானே? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அது பெண்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக பொண்ணுனா பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் வாங்கினது நீங்களாக தான் இருப்பீங்க. என்னையா பண்ணுறது, முடியலையே, நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், நீங்கள் என்னை சுற்றி இருக்கவங்க ஏன் இவ்வளோ தப்பாக இருக்கீங்க, அதை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? இப்படி தாங்க. அப்போ நான் கோவத்தை மாற்றிக்கணுமா? மாற்றிக்க வேண்டாம். எந்த இடத்துல கோபப்படணும், எந்த இடத்துல அமைதி காக்கணும், இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தாங்க நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய குணாதிசயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரையும் ஓட ஓட விரட்டிடலாங்க. ஒருத்தரும் உங்களை நெருங்கவே முடியாது. ஊரே அப்படி இருக்காங்க. இருந்தாலும் பின்னாடியாவது பேசுகிறாங்க, கொஞ்சம் தூரமாவது நம்மளை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அதுவுமே பேச அவங்க பயப்படணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது மற்ற விஷயத்தையும் சொல்லிடுறேன். உங்களுடைய குணாதிசயங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள் எல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எப்பமா இருக்கிற பதவியும் போயிடும் போல், பதவி தேடி தேடி நாங்களாம் அலைஞ்சிட்டு இருக்கோம். இருங்க நான் சொல்கிறேன். துயரமாவது தோல்வியாவது எதுக்கும் துவள மாட்டீங்க. துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கறது சிம்மராசி. இது உங்களால் மறுக்க முடியுமா? அதாவது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வீழ்ந்துட்டாங்க அப்படின்னு மற்றவங்க நினச்சிடவே கூடாது. அதில் ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன்னா, தோல்வி அடைஞ்சிட்டேன்னா, அப்போ அந்த தப்பை எப்படி சரி பண்ணலாம், தப்பு சொன்ன வாயெல்லாம் ஆமாப்பா அவன்தான்ப்பா சரிப்பான்னு என் பின்னாடி வந்து நிற்கணும். முதன்மையை தேடி ஓடக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. அதுக்காக மற்றவங்களை தள்ளி விட்டுட்டு முதல் இடத்துக்கு போக மாட்டீங்க. தலைமை பண்போட ஒட்டு மொத்த எல்லாரையும் வழி நடத்துறதுல முதன்மையானவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை இருக்குது, வீரம் இருக்குது, கம்பீரம் இருக்கும். இதெல்லாம் என்னைக்கு உங்களை விட்டும் விலகாது. அதே மாதிரி சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அதுவும் உங்களை தேடி வருதுங்க. அந்தஸ்தும் அங்கீகாரமும் சூழலை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நாகரிகமாக செயல்படக்கூடிய பங்கு உங்களுக்கு வந்து பிறவியிலேயே இருக்குங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. தரம் தாழ்ந்த செயல்களில் இறங்கவே மாட்டீங்க. என் ஆசை இருக்கட்டும்டா, அது என்ன பெரிய ஆசையே இருக்க போகுது, அதுக்காக நான் உன்னை கூல கும்பிடு போட்டுட்டு உனக்கு இருத்துட்டு நான் என்னால் அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியாது. இருந்தால் பொன்னாசை மண்ணாசை எல்லாமே இருந்துட்டு போகுது. அதே மாதிரி உசுரே போனாலும் சரிங்க, மானந்தான் முக்கியம்னு நிற்பாங்க. திரும்ப சொல்கிறேன், காட்டுக்கு ராஜா சிங்கனா மனுஷங்களில் முதல்வன் அரசன், அந்த பதவிக்கு உகந்தவங்க இவங்க. இதில் வந்து மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இப்படி 9 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசி. அதே போல் முதல்ல இருக்கக்கூடிய 4 நவ அம்சங்களில் கேதுவும் அடுத்து இருக்கக்கூடிய 4 நவ அம்சங்களில் சுக்கிரனும் கடைசி நவம்சத்தில் சூரியனும் தன்னோட தசா காலங்களை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த மூவரும் பார்த்திங்கன்னா இளமையோட மையப்பகுதி வரையிலும் பரிமாண வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பாங்க. 3க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் பரமுகமாக மாறுறதுனால சிறு வயசில் கொஞ்சம் பார்ஷியாலிட்டியை சந்திப்பீங்க, அதாவது ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீங்க. அதே போல் சுக்கிர தசை சுக்கிர புத்தி முடிஞ்சிருச்சுன்னா செழிப்பான வளமான வளர்ச்சியை அடைவீங்க. இதில் சூரியன் வந்து உங்களுக்கு இளமையில் பெருமையும் பலத்தையும் தன்னம்பிக்கையும் சொந்த காலில் நிற்கிறதுக்கான தகுதியையும் வளர்த்து விட்டுருவார். அந்த செழிப்பு முதுமைக்குமே பயன் கொடுக்கும். அதாவது இப்போது உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்தை நல்ல வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது பிற்காலத்தில் நீங்கள் வயசான காலத்தில் கோல் ஊன்றீங்க பாருங்கள், அந்த காலம் வரைக்குமே உங்களுக்கு பயன் கொடுக்குங்க. அதே மாதிரி பலம் குன்றிய சுக்கிரனும் சூரியனும் மின்னல்களில் சிக்கி தவிச்சுக்கிட்டு வெளிவர செஞ்சு உயர்வை எட்ட வைப்பாங்க. சுக்கிர பகவான் பலம் குன்றியவர்கள் தான். ஆனால் உங்கள் ராசி உங்களுடைய அதிபதி வந்து கை கோக்குறப்ப எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் உங்களை வெளியே கொண்டு வந்து உயர்வை கொடுக்குறாங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி சிம்ம ராசியோட அதிபதி ராஜா சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜபோகத்தோட வாழணும் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. அதே மாதிரி ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்கவே மாட்டீங்க. இந்த பேச்சுக்கே இடமில்லைப்பா. ஒரு முடிவு வந்துட்டு அப்பப்போ மாற்றுற விஷயம்லாம் எங்களோட அகராதியிலேயே கிடையாது, எங்கள் டிக்ஷனரியிலேயே இல்லை. இதுதாங்க உண்மை. சிந்தனை, சொல்லு, செயல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று நினைக்கிறது இதெல்லாம் வந்துட்டு சிம்மத்துக்கிட்ட செட்டே ஆகாது. அதே மாதிரி சொல்லுவாங்க, செய்வாங்க, சிந்திப்பாங்க, வேகமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பாங்க. ஏன் நான் உண்மையாக இருக்கேன், உண்மையாக உழைப்பு போட்டிருக்கேன், எனக்கு நீ அந்த அங்கீகாரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த முன்னை விட்டு பின்ன பேசுறது, நம்ம இல்லாதப்போ ஒன்று பேசுறது, இருக்கிறப்போ ஒன்று பேசுறது, கூடவே இருந்து துரோகம் செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அதை அப்படி ஆட்கள் உங்கள் கூட்டாளிகள் இருக்காங்க அப்படின்னா என்றைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். வெடிகுண்டை தலையில் திருகி கையில் வச்சுருக்க கணக்கு தாங்க. அந்த கோபத்துடைய உச்சத்தை நீங்கள் தாங்க மாட்டீங்க. பார்த்து உஷாராக ஒன்று திருந்துங்க, இல்லைன்னா எல்லாம் போட்டுட்டு விலகிருங்க. அதே போல் உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாக சாப்பிட்ணும், சுவையாக சாப்பிட்ணுன்னு எதிர்பார்ப்பீங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் அதிபதியாக புதன் வர்றதுனால பணத்துக்கு குறைவே இருக்காதுங்க. சிம்ம ராசியோட வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மாறப்போகுதுங்க, உயர்வு அடைய போகுது. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசி ஏகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இருங்க, கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியை வச்சுருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியலங்க, அவர் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் உங்களை எரிச்சுக்கிட்டு உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு சிறப்பான நாட்களாக திகழ போகுதுங்க. அடப்போமா, அந்த பக்கம் வருஷம் முழுக்க இதோ அதோன்னு சொல்லிட்டு இருக்க பெருசாக என்ன மாற்றம் வந்துச்சு அப்படின்னு ஒரு சிலர் வந்து வருத்தப்படுவீங்க. அப்படி இல்லைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. படிப்படியாக முன்னேற்றமாவது உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இருந்தாலுமே சொல்கிறேன், முழுசாக உங்கள் வாழ்க்கை நிலை மாறலை. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க பொறுப்பு. நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பொது பலன்களாக நிற்கிது. அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம், அதாவது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் 3 பேருக்குமே பொருத்தமாகுங்க. இந்த நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் வருத்தப்படுற அளவுக்கு நிச்சயமாக இருக்காதுங்க. நல்ல விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு கிட்ட போகுது. பிள்ளைகளோட வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமாக நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. பிறருக்கு உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நீங்கள் ஆசைப்படுற பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையிலிருந்த வேலை சுமை இருக்கு இல்லைங்களா, அது வந்து குறைய போகுது. வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இருக்க போகுது. மேலும் இந்த காலகட்டத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க காலம்ங்க.
ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம பார்த்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சுருக்கமான பலன்கள்ங்க. அதிலிருந்தே ஒரு தெளிவு கிடச்சிருக்கும், மனசுக்கு அமைதி கிடச்சிருக்கும், சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏதோ இந்த மாதமாவது நல்லா வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. ஒரு போட்டி பந்தயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கடைசி நேரத்தில் கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த வருஷத்தோட முடிவில் கூட உங்களுக்கு அடித்தளம் போட்டிருக்குங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதில் வந்து நீங்கள் உயர்வு அடையிறதுக்கான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்க போகிறாரு. இதை மனசார தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி தெய்வத்தோட அனுகிரகத்தை நாடி நம்ம எப்பவுமே போகணுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக தெய்வத்தோட வழிபாடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்குங்க. அவரோட அருளாசியினால் நல்ல ஒரு சிம்ம ராசிக்கு ஒரு தெம்பு கிடைச்சிருங்க. நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அறிகுறியோட உங்கள் வாழ்க்கை இனி தொடங்க போகுதுங்க. உங்கள் ராசியில் எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்காங்க. நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு வேலைகளில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கிறதோடு மட்டுமல்லாமல் லாபமும் படிப்படியாக உயருங்க. என்னதான் தொழில் ரீதியாக பார்க்குறப்ப லாபம் கிடைச்சாலோ சாதகமான அமைப்பு இருந்தாலும் முன்பின் தெரியாதவங்க கிட்ட பிஸ்னஸ் செய்யாதீங்க. அடுத்ததாக ஷேர் மூலம் ஆதாயம் வருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். வருமானம் அதிகரிக்கும், பாராட்டுகள் குவியும், புதிய